ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் மலை ஏறி வந்துட்டோம். வார வழியில் முன்னுக்கும் இந்த பிள்ளையார் இருக்குது. இந்த பிள்ளையாரையும் நாங்கள் கும்பிடுத்து அப்படியே நிக்ஷா எவ்வளோ வச்சுக்கா?
2 ரூபா கொஞ்சம் இருக்கண்ணா.
ஆ, எவ்வளோ எவ்வளோ வச்சுக்க?
100 ரூபா இருக்கு. நான் 100 ரூபாய் பார்த்து இல்லை நான் 100 ரூபா வச்சிருக்கேன்.
100 ரூபாயா? என்ன அந்த அவர் எடுக்கிற 100 ரூபா இல்லை, 3 பேர் நாளையிலிருந்து பார்த்தீங்கன்னா கதிர்காமம் சம்பந்தமான வீடியோ தான் வரும். இந்த மாதிரி வீடியோ சந்தி விளங்கலையா?
ஆலய திருப்பணிக்காக ரூபாய் 1000 அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள்.
சொல்லுங்க, வடிவ சொல்லணும், விளங்குவா சொல்லணும்.
மக்கள் நாயகன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப் அண்ட் வேற சொல்லணும் ஜானு அஜு டிக்ஸி.
ஐயோ
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற தாந்தாமலை முருகன் அப்படின்னு சொல்கிற அந்த இடத்துக்கு தான், அந்த ஆலயத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கின்றோம். இங்கே பார்த்தீங்கன்னா பகல் நேர பூஜைகளை பார்வையிடுறதுக்காக நாங்கள் வந்து நாங்கள் அது மட்டும் இல்லை, இங்கே வந்து நிறைய பக்தாடியார்கள் வந்து நடைபாதையில் அப்படியே வருகை தந்து கொண்டிருக்காங்க. நாங்களும் வந்து மலை ஏற போகின்றோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பக்தாடியார்கள் வந்து இந்த படிக்கட்டால் வந்து ஏறி வந்து கொண்டிருக்காங்கன்றது பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஓகே, அதை தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க
வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகே.
ஆ
இல்லை இல்லை
கோயில்பூர்வை சேர்ந்த கற்பகம் என்பவர் ஆலய திருப்பணிக்காக ஒரு ரூபாய் பணத்தை அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார். எனவே கற்பகம் மற்றும் அவரது குடும்பம் சிறப்பாக வாழ எல்லாம் வல்ல முருகப்பெருமானும் மலைப்பிள்ளையாரும் அருள்பாலிக்க வேண்டும் என்றோம். அடுத்து
டோரா.
மசுனார் நாகபுரத்தை சேர்ந்த சுதாகரன் குடும்பத்தினர் ஆலய திருப்பணிக்காக வழங்கியிருக்கின்றார்.
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் மலை ஏறி வந்துட்டோம். வார வழியில் முன்னுக்கும் இந்த பிள்ளையார் இருக்குது. இந்த பிள்ளையாரையும் நாங்கள் கும்பிடுத்து அப்படியே மேலே ஏறி வந்து கொண்டிருக்கிறோம். இதான் வந்து தாந்தா மலையில் இருக்கக்கூடிய பிள்ளையார். ஆம், அவல் கொடுக்காங்க நிச்சி வாங்க, போய் சாமியை கும்பிடணும். நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த வியூ வந்து நாங்கள் தாந்தாமலையில் ஏறி நின்று மேலே அமைந்திருக்கிற இந்த பிள்ளையார் ஆலயத்தை எடுத்துக்கொண்டிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல்லாகவே வளர்ச்சி, காடுகள், மலைகள், இப்படி இயற்கை வளம் பொருந்திய இடத்துல தான் இந்த தாந்த ஆலயம் வந்து அமைஞ்சிருக்குது. மேலே மேலே நின்று பார்க்கும்போது இந்த வியூ வந்து அவ்வளோ அழகாக இருக்குது.
வாங்கம்மா, அவள் கொடுங்க சாப்பிடுவோம்.
அது கொடுங்க எங்கே?
அண்ணா நம்ம கொடுக்காங்க.
சரி வாங்க, வாங்கி தரணும். சரி எனக்கு
நம்ம ரெண்டையும் தான் வாங்குறது.
ஓ நிறைய பேர் கொடுக்காங்க. அவல் கடலை கடலை கொடுங்க.
கடலையும் கொடுக்காங்க.
அவளையும் கடலையும் சாப்பிடுவோம். அதான் அவல்.
எல்லாம் சேர்த்து வாங்கினது.
ஓகே ஓகே, போதும் தானே இது?
ஓ கொஞ்சம்
அப்படி வராம தேஞ்சி நீங்கள் வருவாங்க. ஆமாம், கடலை வாங்க வாங்கியாச்சு. இது ரெண்டும் போதும் தானே? ரெண்டு இருக்கும்.
ஓ
சரி ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தாந்தாமலைக்கு வந்து மலை ஏறி விநாயகர் பெருமானை வழிபட்டுது நின்று கொண்டிருக்கும் போது இங்கே வந்த பக்தாடியார்கள் வந்து விநாயகர் பெருமானுக்குரிய அவல், கடலைகள், இனி பொங்கல் எல்லாமே வந்து அவருக்கு படைச்சு வழிபட்டு கொண்டிருந்தாங்க. பூஜை முடிஞ்சது பின்பாடு எங்களுக்கு தந்தாங்க. நாங்களும் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். எப்படி பொங்கல்? ஐயா
பொங்கலை காண என்ன விட்டுட்டு வந்து சாப்பிட்றானு.
பால் பொங்கல்.
நம்மட கமராமேனு கொஞ்சம் பயப்போம். பால் பொங்கல் அது பால் பொங்கல் என்ன என்ன ஐயா?
கேமராமேன் பிடிச்சி நிற்கிறவங்கள சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. பொங்கல் நல்லா இருக்கு. ரெடியா இருக்கு.
இப்போ மைக் கொண்டு வரல.
மைக் ஒன்றும் இல்லை,
பார்த்தீங்கன்னா அந்த சத்தம் வந்து சில வேளைகளில் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஆனால் முருகப்பெருமானை வழிபடுறதுக்காக நாங்கள் தாந்தாமலைக்கு வந்து நாங்கள் முருகப்பெருமானை விட்டுட்டு பிள்ளையாரை வழிபடுது கிடைக்கிற பொங்கல் சாப்பிட்டு தெரியும்.
பொங்கல் சாப்பிட தெரியும்.
குயிக்காக போய் அவரையும் சந்திக்கணும், இல்லைன்னா கோவிச்சிருவார்.
பொங்கல் இல்ல, கோயில் பிரசாதம்.
அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள், இந்த தாந்தாமலையில் இருந்த விநாயகர் பெருமானுடைய ஆலயத்தின் பின்புறமாக வந்து எவ்வளவு அந்த கற்கள் எல்லாம் வந்து வச்சிருக்காங்கன்றது. இந்த கற்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்த அடியார்கள் வந்து தான் நினைக்கின்ற காரியங்கள் சித்தி அடையணும் அப்படின்றதுக்காக வேண்டி நேர்த்திக்கடன்களாக வைத்து வழிபடுறது மரபு. பாருங்கள் எவ்வளோ கற்கள் இருக்கின்றது. சரி, ஓகே, நம்ம அப்படியே இறங்கி போவோம் கீழே. என்ன
வாங்க, முருகன் கோயிலை தரிசித்து
தரிசிப்போம்.
எல்லாம் முடிஞ்சிடும். இனி முடிக்கலாம். இனி லோட்கே எல்லாம் மாட்டு வரும், லோட்கே மாட்டு வரும்.
இங்கே அந்த தர்மம் எடுக்கிறவங்க ஓரத்தில் இருக்காங்க, காசு கொடுங்க ஏரியா. அவங்க நீங்கள் அந்த பிள்ளைகளுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குற காசு இருக்குதானே?
இல்லையா 2 2 ரூபா கொஞ்சம் இருக்கேன்.
நிக்ஷா எவ்வளோ வச்சுக்கா?
2 2 ரூபா கொஞ்சம் இருக்கேன்.
ஆ, எவ்வளோ காசு எவ்வளோ வச்சுக்க?
நம்மட கிடக்கு இல்லைங்க. 20 ரூபா தாள் எடுக்க 10 ரூபா. எனக்கிட்ட இப்போ 100 ரூபா இருக்கு.
ஜனு எவ்வளோ வச்சுக்க?
நான் 100 ரூபாய் பார்த்து இல்லை இல்லை, நான் 100 ரூபா வச்சிருக்கேன்.
100 ரூபாயா? என்ன அந்த அவர் எடுக்கிற 100 ரூபா இல்லை, 3 பேர் வச்சிருக்கீங்களா?
வேற வேகுக்குள்ள நானும் கொஞ்சம் இதை போட்டு வச்சுக்க.
இல்லை, இப்போ நான் கண்டிப்பாக நீங்கள் காசு கொடுக்குறது நான் போட போகிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
பார்ப்போம், போட்டே ஆகணும்
காய்ச்சிட்டு வந்துட்டேன். வெளிநாடு குத்தி 2 மணிக்கு கிடைக்கியா?
பிள்ளைங்களே.
அம்மனே வேட்டிட்ட மக்கள்.
சரி, ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் மேலே இருந்து அப்படியே இறங்கி வந்துட்டோம். இதான் வந்து முருகன் ஆலயம். பூஜை வந்து இடம்பெற்று கொண்டிருக்கீங்க நினைக்கிறேன். பார்ப்போம்.
அது ஓஹேரா ஸ்கூல்.
ஓகே, சாமியெல்லாம் கும்பிடுது அப்படியே சுற்றி வளைச்சி வந்து இப்போ அன்னதானம் சாப்பிட்றதுக்காக அன்னதானமாக போகிறோம். அப்படி போவோம், வாங்கி சாப்பிடுங்க, சாப்பிடுவோம்.
பசிக்குது, சாப்பிடும்.
ஓ சரி, இனி சாப்பிடுறது வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நாங்கள் முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்தோம். இன்றைய தருணம் நாங்கள் தாந்தாமலை முருகன் ஆலயத்துக்கு வந்து எங்களோட நண்பர்கள் மற்றது எங்களோட உறவினர்கள் அனைவருடையும் உங்களுக்கு வந்து காட்டியிருந்தோம். இந்த வீடியோ வந்து எந்த அளவு வந்திருக்கான்னு உண்மையில தெரியல. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைய தருணம் பார்த்தீங்கன்னா நான் வந்து கதிர்காமம் போக போகிறேன். இவர்கள் இல்லை நண்பர்கள் எல்லாம் வந்து இங்கே நிற்க போகிறாங்க. நாளையிலிருந்து பார்த்தீங்கன்னா கதிர்காமம் சம்மந்தமான வீடியோ தான் வரும். ஓகே, இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ சந்தி விளங்கல சொல்லுங்க, வடிவ சொல்லணும், விளங்குவா சொல்லணும்.
ஆலய திருப்பணிக்காக ரூபாய் 1000
Makkal Nayagan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, மக்கள் நாயகன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, ஓகே, பார்த்தீங்கன்னா நாளை தருணம் வந்து கதிர்காமத்திலிருந்து வீடியோஸ் எல்லாம் கண்டினியூ வந்து கொண்டிருக்கும். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்.
மகிழ்ச்சியை சேர்ந்த சுகுமார் குடும்பத்தினர்.